Hello guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபின்னு பார்த்துட்டிங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்சமான பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து செப்பரேட்டாக எல்லா பொருளும் நான் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் குக்கரில் இன்றைக்கி செய்ய போகிறேன். பார்த்துட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கீ ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் மசாலா போட்டுட்டு, அப்புறம் தக்காளி வெங்காயம் இது ரெண்டுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் வேகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கடைசியாக கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுவும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் வந்து நான் பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் மிளகாத்தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் இன்ஸ்டன்ட் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தயிர் ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் சிக்கன் வந்து 300 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு ஒரு 5 to 7 minutes வந்து கொஞ்சம் குக் பண்ண விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரைஸ் போட்டிருக்கேன். நான் வந்து சீரக சாம்பா ரைஸ் தான் போட்டிருக்கேன். போட்டு தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் தம் போட்டிருக்கேன். தம் போட்டு அந்த தம்மை வடிச்சிடலாம். ஃபைனலாக நம்ம பிரியாணி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.